பகவான் ரமணரின் உடல்விட்ட ஒரு பயணம். கணபதி முனிவர் என்பவர் ஸ்ரீ ரமணர் விருபாட்சி குகையில் தனியே அமர்ந்திருந்த போது வந்து வணங்கினார். அவரது திருவடிகளில் விழுந்து, ஐயனே, நான் கற்க வேண்டிய யாவையும் கற்றேன், சாஸ்திரங்களை படித்தேன், வேதம் அத்தியனம் செய்தேன், மந்திரங்களை ஜெபித்தேன். ஆனாலும் உண்மையான தவம் என்னவென்று தெரியவில்லை என்றார் பணிவோடு. ரமணர் அவரது கண்களை ஊடுருவி பார்த்தார். பிறகு, என்ன தவம் செய்து என்ன பிரயோஜனம்? உங்கள் மனதில் நான் என்னும் அகம்பாவம் இன்னும் நீங்கவில்லையே. வெளிச்சத்தில் இருக்கும்போது அதனுடைய நிழலே புலப்படாததைப் போல அகங்காரம் இருக்கும்போது உண்மைகள் மறைக்கப்படுகின்றன. நான் என்பது எங்கிருந்து புறப்படுகிறது என்பதை உணர்ந்து கொண்டால் அதுவே தவம். ஸ்ரீ ரமணர் சொன்ன விளக்கங்கள் அவருக்கு தெளிவை ஊட்டின. இவர் சிறிது காலம் மகரிஷியுடன் தங்கியிருந்தார். அவர் பக்தருக்கு சொல்லும் உபதேசங்களை எல்லாம் திரட்டி வடமொழியில் ஸ்லோகங்களாக அமைத்து ஸ்ரீ ரமணகீதை என்னும் நூலாக செய்தார். இதற்கு பிறகு கணபதி முனிவர் திருவொற்றியூரில் ஒரு பிள்ளையார் கோயிலில் தங்கி தவம் செய்து வந்தார். அப்போது அவருக்கு ஒரு சந்தேகம் தோன்றியது. ரமணரிடம் கேட்டு நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று நினைத்தார். ஆனால் தவத்தை விட்டு எழுந்திருக்க முடியவில்லை. அங்கிருந்து திருவண்ணாமலைக்கு செல்லவும் வேலை வரவில்லை. ஆகவே அவர் தனது சந்தேகத்தை மகரிஷிக்கு மானசீகமாக உணர்த்தினார். அடுத்த நொடியில் அங்கே ரமணர் தோன்றினார். அவரது திருப்பாதங்களை கணபதி முனிவர் தொட்டு வணங்கினார். ரமணர் அவரை தொட்டு தூக்கினார். அவரது தலையை தொட்டு ஆதரவாக அழுத்தினார். உடனே கணபதி முனிவரின் உடலில் மின்சாரம் பாய்ந்தது. அந்த கணத்தில் சந்தேகம் யாவும் தீர்ந்து விட்டன. அடுத்த நொடியில் மகரிஷியின் உருவம் மறைந்து விட்டது. கணபதி முனிவருக்கு இது கனவா அல்லது நினைவா என்பது புரியவில்லை. ஆனால் இந்த ஆனந்த அனுபவத்தை அவரால் மறக்க முடியவில்லை. இது பிரமையாக இருக்க முடியாது என்றே அவருக்கு தோன்றியது. கணபதி முனிவரின் அனுபவம் இப்படி இருக்க, ஸ்ரீ ரமண மகரிஷிக்கு இந்த அனுபவம் எப்படி இருந்தது என்று அவரே கூறுவதை கேட்போம். ஒரு நாள் நான் படுத்து கொண்டிருந்த போது திடீரென்று என் சரீரம் ஆகாயத்தில் உயரே சென்றது. என்னை சூழ்ந்துள்ள பொருட்கள் எல்லாம் சிறிது சிறிதாக மறைய ஆரம்பித்தன. எங்கும் ஒளிமயம். வெட்ட வெளியில் பயணம் செய்த என் உடல் திடீரென ஒரு இடத்தில் இறங்கியது. அது திருவொற்றியூர் என்று நினைக்கிறேன். மிக பெரிய வீதியில் எனது உடல் நடந்து செல்வதை பார்த்தேன். அங்கே ஒரு கணபதி கோயில் காணப்பட்டது. அங்கே சென்று ஏதோ பேசியதை போல ஒரு நினைவு. ஆனால் என்ன பேசினோம் என்பது நினைவில் இல்லை. பிறகு என்ன நிகழ்ந்தது நினைவுக்கு வர மறுக்கிறது. திடீரென்று கண் விழித்த போது விருப்பாட்சி குகையில் படுத்திருக்கிறேன். சித்தர்களின் அனுபவங்களும் இப்படித்தான் இருந்திருக்கும் என்பதை அனுபவ பூர்வமாக அன்று உணர்ந்து கொண்டேன் என்று அவர் பின்னாளில் தெரிவித்தார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், ஸ்ரீ ரமண மகரிஷி தன் வாழ்நாளில் ஒருமுறை கூட திருவொற்றியூருக்கு சென்றதே கிடையாது. அவர் தெரிவித்த அடையாளங்களும் கணபதி முனிவர் தவம் செய்த பிள்ளையார் கோயிலும் மிகச் சரியாக பொருந்தி வருகின்றன. தொப்புள் சக்கரத்தில் சம்யமம் செய்கின்ற யோகி தனது உடல் கூறு பற்றிய அத்தனை சங்கதிகளையும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவாக அறிந்து கொள்கிறான். இதனை பதஞ்சலி யோக சூத்திரம் நாபி சக்ரே காவ்யு ஹப் ஞானம் என்று கூறுகிறது. தொப்புளில் அமைந்திருக்கும் மணிப்பூரக சக்கரத்தில் தியானம் செய்வதால் ஒரு யோகி இந்த சித்தியை பெறுகிறான். இதன் மூலமாக அந்த யோகி தனது உடலிலும் மற்றவர்களின் உடலிலும் உள்ள நோய்களை கண்டறிகிறான். அதன் ஆதிகாரணத்தை ஆராய்ந்து நோயை தடுக்கவோ அல்லது போக்கவோ செய்கிறான். இந்த சாமியாரிடம் போனேன், அவர் விபூதி மந்திரத்து கொடுத்தார், அதை சாப்பிட்டேன், அன்றையிலிருந்து என்னை பிடித்து வாட்டிய வயிற்று வலி குணமாகிவிட்டது என்று சில நோயாளிகள் சொல்ல கேட்டிருப்பீர்கள். இதன் காரணம் அந்த யோகி தனது அஷ்டமா சித்தியின் மூலமாக நோயாளியின் நோயை கண்டறிந்து அதை போக்க மருந்தாக விபூதியை கொடுத்து விடுகிறார். பதஞ்சலி மகரிஷி இதனை தஸ் யபி நிரோதே சர்வ நிரோதாத் நிர்பீஜ சமாதி, சத்துவ ரஜோ தம குணங்களின் காரணமாக தோன்றும் எண்ணங்கள் வறுக்கப்பட்ட விதைகளாகி பிரகிருதியுடன் கலன்று விடுகின்றன. அப்போது கைவல்யம் சித்திக்கிறது என்று இதன் பொருளை விளக்குகிறார். பதஞ்சலி தன யோக சூத்திரத்தில் இந்த சித்திகளை பற்றி பேசும் பொழுது இவற்றின் மீது அதிக அக்கறை காட்டக்கூடாது, அப்படி இருந்தால்தான் பிறவியின் விதை பொசுங்கி விடுதலை பெற முடியும் என்கிறார். வறுக்கப்பட்ட விதைகள் முளைக்காது. அது போலவே கர்ம வினைகள் பொசுங்கி போனால் பிறவி வாய்க்காது. ஆனால் சித்துக்களில் ஆசை வைத்த மனம் கர்ம வினைகளின் பிடியில் சிக்கிவிடும் என்று எச்சரிக்கை செய்கிறார் பதஞ்சலி முனிவர். இறைவன் மீது அசாத்திய நம்பிக்கை இருக்க வேண்டும். அது இல்லாவிட்டால் எந்த சித்தி கிடைத்தாலும் பயனில்லை. உதவா கரைகளுக்கு நம்பிக்கை இருப்பதில்லை, எப்போதும் சந்தேகம்தான். ஆத்ம அனுபூதி கிடைக்காவிட்டால் எந்த சந்தேகமும் போவதில்லை. சுத்த பக்தியில் எந்த ஆசையும் இருக்காது. இந்த பக்தியின் மூலமாக இறைவனை மிக விரைவாக அடைந்து விடலாம். அனிமா முதலான சித்திகள் போன்றவற்றை ஆர்வத்தோடு அடைய நினைப்பது ஆசையின் கோலம்தான். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், நண்பா, அனிமா முதலான சித்திகளில் ஒன்று இருந்தாலும் கூட அது நீ இறைவனை அடைவதை தடுத்துவிடும். பகவானின் அருளும் கிடைக்காது. ஆகவே இந்த சித்திகள் பிறவியாகிய கடலை கடக்க விரும்புபவனுக்கு தடையே என்பதில் சந்தேகம் இல்லை. இது போன்ற சித்திகளினால் சக்தி சிறிது அதிகரிக்கலாம், புகழ் கிடைக்கலாம். ஆனால் இறை அனுபூதி கிடைப்பதில்லை என்கிறார் என்று இதனை மிக எளிதாக விளக்குகிறார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர்.
அஷ்டமா சித்திகளை அடைந்து அதன் காரணமாக பெயரும் புகழும் ஏற்பட்டுவிட்டால் நாம் கடவுளை மறந்து விடுவோம். இதனால் தான் அனிமா சித்திகளினால் உனது சக்தி வேண்டுமானால் அதிகமாகலாம், ஆனால் நீ என்னை அடைய முடியாது என்று உறுதியாக சொல்கிறார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். இந்த சித்திகள் மிகவும் அழகானவை, கவர்ச்சியானவை என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இவைகள் யோகியை பிறவி சுழலுக்குள் கட்டி போடுபவை. யோக சித்திகளை பெற்ற யோகியின் மனது புகழ் வேண்டும், உலகமே போற்ற வேண்டும் என்று ஆசைப்பட ஆரம்பித்துவிடும். இது எதற்காக என்று ஆராய்ந்தால் தன்னை வெளிக்காட்டிக் கொள்ள வேண்டும் என்ற தன்முனைப்பினால்தான் என்பதை அறிய முடியும். இந்த தன்முனைப்பு தான் ஆணவம். நான் சிறந்த யோகி, என்னை விட சித்துகள் செய்பவன் இந்த ஊரில் எவன் இருக்கிறான் என்ற தலைகணம் வந்துவிட்டால் அந்த யோகி இத்தனை காலம் மனதை அடக்கி தவம் செய்ததும் யோக பயிற்சிகளை மேற்கொண்டதும் வீணாகிவிடும். விஸ்வாமித்திரர் தனது தவ ஆற்றலை ஒவ்வொரு முறையும் இந்த ஆணவத்தினால் தான் வீணாக்கிவிட்டார். தேவலோக பெண்ணான மேனகையின் அழகில் மயங்கினார், தவ ஆற்றலை இழந்தார். திருசங்கு மன்னனுக்காக ஒரு சொர்க்கத்தை உருவாக்கினார். என்னால் எதுவும் முடியும் என்ற கர்வம் அவருடைய யோக சக்தியை வீணாக்கிவிட்டது. தூர கேட்டல், தூர பார்த்தல், காற்றில் பறத்தல் போன்ற சித்திகளை பெற்ற யோகிக்கு அவைகள் எதற்கு என்று ஒரு கேள்வியை கேட்டால் என்ன பதில் சொல்லுவார்? இதனால் மனித குலத்திற்கு நன்மை செய்வேன் என்பார். ஆனால் உண்மையில் 1% நன்மைகள் மட்டுமே அவரால் செய்ய முடியும். மற்ற 99% அவருக்கு தீமையாகவே முடியும். இதைத்தான் யோகிகளுடைய வாழ்க்கை சம்பவங்கள் நமக்கு உறுதிப்படுத்துகின்றன. ஆகவே மனிதருக்கு உதவுவது என்பது ஒரு சாக்குதான். ஆனால் இதன் அடிப்படையில் அந்த யோகியின் மனதில் ஆணவம் உருவாகிவிட்டது என்பதே உண்மை. அப்படியானால் இந்த சித்திகள் நல்லவை இல்லையா? நன்மை செய்யாத இவைகளை எல்லோரும் விரும்புவது ஏன்? சித்துகள் தீமையானவை அல்ல, அவைகள் நன்மையானவைதான். எப்போது ஒரு யோகி சித்துக்களை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவைகளை தேடிச் சென்று அடைகிறானோ அப்போது சித்திகள் அவனுக்கு எஜமானனாகி அவனை அடிமைப்படுத்தி விடுகின்றன. இதனால் சித்துக்கள் அவனை தங்களுடைய இழுப்பிற்கு இழுத்துச் சென்று அதல பாதாளத்தில் தள்ளிவிடுகின்றன. இதற்கு உதாரணம்தான் விஸ்வாமித்திரரின் வாழ்க்கை நிகழ்ச்சிகள். மக்களிடம் அன்போடு இருப்பதற்கே சித்துக்கள். சித்துக்கள் சித்தியாகும் நேரத்தில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதையே பல முனிவர்களின் வாழ்க்கை நிகழ்ச்சிகள் கற்றுத்தருகின்றன. மனதை கட்டுப்படுத்தி சக்தியை சேமிக்கும் யோகி அற்புத செயல் புரியும் ஆற்றல் கிடைத்த போதும் அதை ஆடம்பரத்திற்காகவோ வீண் ஜம்பத்திற்காகவோ செலவழிக்க மாட்டார்.
வளரும் யோகிக்கு அஷ்டமா சித்திகள் தடைகளாகும். யோகத்தின் குறிக்கோளை எட்டுவதற்கு இவை படிக்கட்டுகள் அல்ல, தடைக்கற்களே ஆகும் என்பதை உணர்ந்த மெய்ஞானிகள் சித்துக்களை செல்லா காசாக எண்ணி விலக்கி வைப்பார்கள். விவேகானந்தரின் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் இதற்கு உதாரணம். அவரிடம் குருதேவர் ஸ்ரீ ரமண ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு முறை கேட்டார், என்னிடம் அஷ்டமா சித்திகள் இருக்கின்றன, அவைகளை நீ விரும்பினால் உனக்கு தருகிறேன், வேண்டுமா என்றார். அந்த சித்துக்கள் எனக்கு கடவுளை பார்ப்பதற்கு உதவி செய்யுமா? நிச்சயமாக உதவாது. அத்தோடு அவை உனக்கு தடை ஏற்படுத்தி கடவுளை அடையும் வழியிலிருந்து மாற்றிவிடும். அற்புத ஆற்றல்களினால் கடவுளை காண முடியாது என்றால் அவை வெறும் குப்பைகளை, எனக்கு வேண்டாம் என்றார் நேரேனாக இருந்த பிற்கால விவேகானந்தர். உண்மையான யோகிகள், அதாவது இறைவனுடன் இரண்டர கலத்தலை தனது லட்சியமாக கொண்ட யோகிகள் சித்துக்களை விரும்புவதில்லை. அந்த சித்துக்களை அவர்களை தேடி வந்தால் அவைகளை மக்களுக்கு நன்மை செய்ய பயன்படுத்திவிட்டு அவர்கள் அதன் மூலமாக எந்த பலனையும் அடையாமல் எச்சரிக்கையோடு வாழ்கின்றனர். இதற்கு உதாரணமாக எத்தனையோ மகான்களின் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை காட்டலாம். ஸ்ரீ வேதாந்த தேசிகர் வைணவம் தழைக்க வந்த வான்மழையை போன்றவர், சகலகலா வல்லவர் என்று ஸ்ரீ பெருந்தேவி தாயாராலேயே பட்டம் தரப்பெற்றவர். மருத்துவம், மந்திரம், சாஸ்திரம், யோகம், சித்துக்கள் என்று அத்தனை விஷயங்களிலும் சித்தி பெற்றவர். ஒருமுறை அவரிடம் ஒரு ஏழை பிராமண இளைஞன் வந்தான். தன்னிடம் போதுமான பண வசதி இல்லாத காரணத்தினால் தனது திருமணம் நடக்காமல் தள்ளி போகிறது என்று மனம் நொந்து கொண்டான். அவனது நிலைமையை கண்டு வருந்தி ஸ்ரீ தேசிகர் அந்த பிரம்மச்சாரியை அழைத்து கொண்டு ஸ்ரீ ரங்கநாச்சியார் சன்னதிக்கு சென்றார். தாயாரின் முன்னால் நின்று பக்தி சிரத்தையோடு ஸ்ரீ ஸ்துதி என்ற ஒப்பற்ற ஸ்தோத்திரத்தை பாடினார். அவரது பாடல்களை கேட்டு மயங்கிய ஸ்ரீ ரங்கநாச்சியார் பொற்காசுகளை மழையாக கொட்டச் செய்தாள். அந்த காட்சியை பார்த்து பிரம்மச்சாரி பிரம்மைப்படுத்து நின்றான். எல்லா பொற்காசுகளையும் எடுத்துக்கொள் என்றார் ஸ்ரீ தேசிகர். அவன் கீழே கொட்டி கிடந்த பொற்காசுகளை திரட்டி 2 மூட்டைகளாக கட்டினான். எடுத்துக்கொண்டு அவரிடம் வந்தான். சுவாமி, எனக்கு ஒரு மூட்டை போதும், மற்றொரு மூட்டையை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள் என்றான். மகனே, எனக்கு பொற்காசு வேண்டாம், ரங்கநாச்சியாரின் அனுகிரகம் ஒன்றே போதும், எல்லா பொற்காசுகளையும் நீயே எடுத்துக்கொள் என்று சொல்லி திரும்பி பார்க்காமல் நடந்தார் அந்த தவயோகி. கொட்டி கிடக்கும் பொற்காசுகளினால் கொஞ்சமும் கவரப்படாமல் வைராகிய சித்தத்தோடு இருக்கும் அந்த மகானுபவரை பார்த்து கண்களில் நீர் பணிக்க சேவித்தான் பிரம்மச்சாரி. இந்த காட்சியை கண்ட மற்றவர்கள் பொற்காசுகளை ஓட்டாஞ்சல்லியாக நினைத்து தொடுவதற்கோ அல்லது எடுத்துக்கொள்வதற்கோ அல்ல, பார்க்க கூட விரும்பாத ஸ்ரீ தேசிகரின் வைராகியத்தை வானலாவ புகழ்ந்தனர். சித்துக்களின் மீது ஆசை வைக்காமல் அவைகள் வேண்டும் என்று முயற்சி செய்யாமல் விலக்க நினைக்கும் யோகிகளிடம் சித்திகள் சரணடைகின்றன. அப்போது யோகி எஜமானனாகி அவைகளை வேண்டும் போது வேலை வாங்கிக் கொள்கிறான். உண்மையான உத்தம யோகிகளிடம் சித்துகள் ஊழியம் புரிய ஆசைப்படுகின்றன. ஆகவே அவைகள் அந்த யோகியிடம் என்னை ஏற்றுக்கொள், உன்னுடன் இருக்க எனக்கு உத்தரவு கொடு என்று கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றன. இந்த நிலையில் அவைகளை ஏற்றுக்கொள்ளும் யோகி பற்றற்ற நிலையில் அவைகளுடன் உறவு கொள்வதால் அவைகளின் ஆற்றலினால் அவன் பாதிக்கப்படுவதில்லை. மனித குலத்திற்கு செய்ய வேண்டிய நன்மைகளை அவன் தான் விரும்பிய போது விரும்பிய வழிகளில் செய்கிறான். இப்படிப்பட்ட யோகி கர்ம தலைகளினால் கட்டுப்படுவதில்லை. அவனது பிறவிக்கு ஆதாரமாக இருக்கும் கர்ம விதைகள் பொசுங்கி விடுகின்றன. யோகம் என்பதன் பொருள் இந்த ஆத்மாவை பரமாத்மாவுடன் இணைப்பதுதானே. அந்த பணிக்கு இந்த அஷ்டமா சித்துகள் தடையாக இருக்காமல் ஒரு யோகி மிக சாமர்த்தியமாக அவைகளை உபயோகித்து தன் கர்ம வினைகளை அழித்து விடுகிறான். பிறவியாகிய பெரிய நோயிலிருந்து விடுபடுகிறான். ஓம்.